ராகதேவன், மாஸ்ட்ரோ, இசைஞானி illayaraja அப்படின்னு பேர் சொன்னாலே மனசு வந்து வேறு மாதிரி போகும். அவர் பாடல்களாக இருக்கட்டும், பாடல்களுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும், படத்துக்கு பின்னணி இசையாக இருக்கட்டும், அதுக்கு வந்து வார்த்தைகள் கிடையாது. நான் முதல்ல எல்லாருடைய இசையும் கேட்பேன். எம்எஸ்வி சார் ரொம்ப கேட்பேன் நான். அவருடைய பேக்ரவுண்ட் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எப்படி இசைங்கிறது எனக்கு தெரியல, ரொம்ப பிடிக்கும். லாங்குவேஜ் எல்லாம் பார்க்க மாட்டேன் நான். எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் ரொம்ப ரசிப்பேன். ஹிந்தி பாடல்கள் இன்றைக்கும் கேட்டுக்கிட்டு இருப்பேன். பழைய பாட்டு, புதுசு எனக்கு பிடிக்கல. அது ஹிட் ஆகுது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க, பட் அது எந்த அளவுக்குங்கிறது நம்மளுக்கே தெரியும். MSV sir continuation, MGR sir படங்கள், சிவாஜி படங்கள், பாடல்கள் அப்படி அப்படி போயிட்டே இருக்கும்போது ஒரு 30 வருஷமாக இவர் என்ட்ரானார். இது வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு அவங்களையும் விடலை. அதுக்காக இது கண்டினியூஷன். இவர் முதலிடம் பெற்றுட்டார் நம்ம இதயத்தில். அதுக்கு வார்த்தைகளே இல்லை. எது பண்ணாலும் நீங்கள் படம் ஃப்ளாப்பு ஹிட்டுங்கிறது கணக்கே கிடையாது. ஆஸ் எ டெக்னீஷியனாக இருக்கட்டும், நடிகராக இருக்கட்டும், படம் பண்ணியிருக்கோம், கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுருக்கோம். அது ஹிட்டு ஃப்ளாப்பு நம்ம கையில் கிடையாது. அந்த மாதிரி எனக்கு என்னை அறியாமலேயே அவருடைய ஃபேன், பயங்கர ரசிகன் நான். என்னை அறியாமலேயே அவருடைய ஓன் ப்ரொடக்ஷன், என் பொம்மைக்குட்டி அம்மாவுக்கு அவருடைய ப்ரொடக்ஷன் தான், எனக்கு தெரியாது அது. இருக்கு ஒரு 4-5 படம் நான் பண்ணியிருக்கேன் அவருடைய பாவலர் கிரியேஷன்ஸ் அதில். அப்புறம் ஜீ தமிழில் ஒரு 5 இயர்ஸ் ஒர்க் பண்ணேன் நான். இந்த ப்ரோக்ராம்ஸ், டான்ஸ் ஜோடி டான்ஸ், சரிகமா. அதில் சரிகமாவில் பண்ணும்போது ஸ்டேஜில் கூப்பிட்டு சும்மா ஒரு இன்ட்ரோ மாதிரி எடுத்தாங்க. என்ன அப்படின்னா, ராஜா சார் பிடிக்கும் எனக்கு அப்படின்ட்டு. ராஜா சார் அடிக்கடி சொல்லுவார், ஹார்மோனியம் வச்சுக்கிட்டு கை வச்ச உடனே சரஸ்வதி வந்து உக்காந்துக்கும் அப்படிம்பார். எனக்கு எப்படின்னா, ஒரு மாடலுக்கு மேக்கப்பு ஆரம்பிக்கும்போது இவர் நினச்ச உடனே இவர் எனக்குள்ளே வந்துடுவார். இது சொன்னால் சிரிப்பாங்க சில பேர், புரிஞ்சவங்களுக்கு புரியும், புரியாதவங்களுக்கு அது புரியாது. அதை பற்றி கவலை இல்லை. ஸோ அப்படி என்னென்னா, அது முழுக்க முழுக்க அந்த அந்த ஃபினிஷ் பண்ணுற வரைக்கும் அவர் தான் இருப்பார். பாட்டு அதே மாதிரி ஏதாவது illayaraja இன்ஸ்ட்ருமெண்டல் அப்படின்னு சொல்லி அந்த சாங்ஸ் இன்ஸ்ட்ருமெண்டலில் வர்றது, அது கேட்டுட்டு இருப்போம். ஆர்டிஸ்ட்டும் நல்லா பியூட்டிஃபுல்லாக மைண்ட் செட்டு ஃப்ரீயாக இருப்பாங்க. நமக்கும் அவுட்புட் பார்க்கும்போது சார் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி. ராஜா சார் இது பியானோ ஒன்று பிளாக் அண்ட் ஒயிட்டு இப்படி வச்சு கண்ணு மூடிட்டு இப்படி வச்சுருப்பார். அதுதான் நான் மேக்கப் டேபிளில் ஃப்ரண்ட்டில் வைப்பேன். பட்டிமன்றம் ராஜா சார் ஒரு வாட்டி சிஎஸ்சி கமர்ஷியலுக்கு வந்திருந்தார். மாடலாக அவர் நடித்தார், ஒரு பொண்ணு கூட, டாட்டரு, ஃபாதர் அண்ட் டாட்டர் மாதிரி.
அப்போது வந்து உக்காந்தோடனே இவர் இப்படி இருக்க பார்த்துட்டு, நீங்கள் என்ன மியூசிஷியனா அப்படின்னாரு. இல்லை சார். ராஜா சார் ஃபோட்டோ வச்சுருக்கீங்க அப்படின்னாரு. என்னுடைய உயிர் சார் அவர் அப்படின்னு. என்னங்க அது ஆச்சரியமாக இருக்குது, முதல் முதல்ல ஒரு மேக்கப் மேன் வந்து, ஒரு makeupartist வந்து இப்படி ஒரு இவ்வளோ ரசனையா அப்படின்னாரு. இல்லை, அவர் நான் நினச்சிக்கிட்டாலே அவுட்புட் வேறு மாதிரி வரும், ராஜா சார் மாதிரியே இருக்கும். அது நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கணும், இங்கே நேரில் பார்ப்போம் சார், அவ்வளோதான் வித்தியாசம்னு. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு டாக்டர் கேரக்டர் ஒரு லேடி வந்தது, பொண்ணு, ரொம்ப கொஞ்சம் டார்க் ஷேடாக இருந்தாங்க. கம்பேர் பண்ணும்போது, சார் நம்பவே முடியலையா சார், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கா சார் அப்படின்னாரு. நீங்கள் ராஜா சார் ஃபேனுங்கிறது அவருக்கு தெரியுமான்னாரு. அது தெரியல சார், அவருக்கு தெரியணும்னு அவசியம் கூட இல்லை, நான் ஒன் சைடு லவ் தான் இருந்து அப்படி போயிட்டுருக்கு, என்றைக்காவது ஒரு நாள் நேரில் பார்ப்போம், பேசுவோம் சார். இது நான் எங்கேயாவது மேடையில் சொல்லட்டுமா அப்படின்னாரு. தாராளமாக சொல்லுங்கள், இது பார்த்துட்டாவது கூப்பிடையோ அவர் கூப்பிடியா அப்படின்னு சொல்லி அழைப்பு வரேன் எனக்கு அப்படின்னு. இது நடந்த ஒரு சம்பவம். அப்புறம் ஜீ தமிழில் இருக்கும்போது தான் அவருக்கு பத்ம விபூஷன் அறிவித்தாங்க கவர்மெண்ட்டில். சிங்கர் சுஜாதா மேடமுடைய தம்பி வேணுகோபால், அவர் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் எனக்கு. எனக்கு காலையில் ஃபோன் பண்ணார், வாங்க பிரசாத் ஸ்டுடியோக்கு வாங்க அர்ஜென்ட்டாக அப்படின்னாரு. காலையில் இவர் எதுக்கு பிரசாத் ஸ்டுடியோ கூப்பிட்றாருன்னு போனோன்னே ஒரு 12 பேர் இருக்காங்க. சரிகமாவில் ஜூரிஸ் 24 பேர் இருப்பாங்க. அதில் மற்றவங்க அவைலபிலிட்டியில் 12 பேர் வந்தாங்க. சாருக்கு வந்து பத்ம விபூஷன் அறிவிச்சிருக்காங்க, அதுக்கு நாங்கள் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லலான்னு வந்தோம் சார். உங்களை தான் சார் ரொம்ப பிடிக்குமே உங்களுக்கு, அதனால தான் நீங்களும் வந்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் தான் கூப்பிட்டான்னார். ஆஹா ரொம்ப சந்தோஷமாக இருக்கே, சூப்பராக இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டு சார் ஒருத்தரும் அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கார். அந்த இது இந்த பக்கம் வாயா, லைட் அங்கே இல்லை, இப்படி வாயா அப்படி வாயான்னு சொல்லிகிட்டே இருந்தார். இப்படி தான் எடுத்தார் 11 ஃபோட்டோவும். என்னை அறிமுகப்படுத்துகிறார், இவர் தான் எங்கள் ஜூரிஸ்க்கெல்லாம் மேக்கப் பண்ணுவாருன்ட்டு. ஜூரிஸுக்கு இவர் மேக்கப் பண்ணாருன்னா உங்கள் மூஞ்செல்லாம் நல்லா தெரியுமா அப்படின்னு சிரித்தார். நானும் சிரிச்சுக்கிட்டு இருந்தேன் கூட. அதை ஃபோட்டோ எடுத்தாச்சு. ஃபோட்டோ பார்த்தோன்னே எல்லோரும், சார் உங்களுக்கு மட்டும் சிரித்தாரு சார், எங்களுக்கு சிரிக்கவே இல்லையா சார் சார் அப்படின்னு கேட்டுடலாமா அவரை அப்படின்னு. ஏங்க எத்தனை பேருக்கு சிரிக்காமல் நீங்கள்? இல்லை சார், இல்லை உங்களுக்கு அதிர்ஷ்டம் சார், அவர் உங்களை பார்த்து சிரிச்சிருக்காரு அப்படின்ட்டு. அதெல்லாம் கொடுப்பனா இருந்தால் தான் ஏன் நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படி இன்றைக்கும் என்னைக்கும் இன்றும் என்றும் என்றென்றும் ராஜா சார் தான் என்னுடைய ஹார்ட் பீட். அது மாற்று இதில் எனக்கு தெரியாது. பல ஆண்டுகளாக இந்த ஜுப்பா போட்டுட்ருக்கேன் நான். இதுதான் நிறைய பேர் சார் நீங்கள் அவர் மாதிரியே இருக்கீங்க அப்படின்னு. அவர் மாதிரி வேணும்னெல்லாம் நான் தோற்றத்தை மாற்றிக்கல, தானாக அமைஞ்சது. இதுன்னு இல்லை, எது எது பண்ணாலும் நம்ம சார் சொல்கிற மாதிரி நமக்கு ஏதாவது ஒரு ஒரு ஃபீல் குட்டாக இருக்கணும். ஒரு ஒரு கல்யாண பொண்ணுக்கு மேக்கப் போட போகிறோம்னா என்ன கலர் saree போடுறீங்க, மண்டபம் என்ன கலர் இருக்குது, பேக்ரவுண்ட் என்ன கலர் இருக்குது, முடி எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்து இறங்கி போனோம்னா ராஜா சார் அவுட்டு இந்த பொண்ணுக்கு கொடுத்துடலாம். ஃபீல் குட் சார், சூப்பராக பண்ணியிருக்கீங்க, நல்லா இருக்கு சார், இதை தான் ஒழிச்சிக்கிட்டே இருக்கும் காதில் போகிற வரைக்கும். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காருங்க. மெட்ராஸில் இந்த krishnarav ஒருத்தர் வந்திருக்காருங்க. மேக்கப் நிறைய அப்ரிஷியேட் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆல்பம் எல்லாம் பார்த்துட்டு சார் ரொம்ப பியூட்டிஃபுல் எல்லாம் ரொம்ப பாராட்டினாங்க. இந்த கிரெடிட் எல்லாம் ராஜா சார் இருக்குது. ஏன்னா எனக்குள்ளே அவர் வந்துடுவார் அந்த நேரம், அந்த பண்ணுற நேரத்தில் எனக்குள்ளே இருப்பார். அந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். Still I am like that.